அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ அவன் பேசுறதெல்லாம் ஒன்றும் கேட்கல, நீங்கள் சத்தம் போடுறதுனால சும்மா அண்ணன் கோச்சிக்கு வாங்க அண்ணா அப்படி ஒன்று கை தட்டிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவேன். நீங்கள் பேசுனீங்கன்னா அரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம், அஞ்சு நிமிஷம் பேசாமல் இருங்க, நான் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிட்டு வாழ்த்தை தான் வந்திருக்கேன். வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டு இருப்பேன். நான் சொன்னால் பழிக்கும். நெத்தியில் பாருங்க, இது எப்போவுமே இந்த சந்தனம் போட்டு குங்குமம் இல்லாமல் இருக்காது. தயவு செய்து அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருங்க. என்ன மாப்பிள்ள? இது இது தேனினால எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஓராண்டுக்கு முன்னாடி இங்கே வந்தபோது தேனின்னு சொன்னதுனால நான் வந்துட்டேன். தேனியை பற்றி எனக்கு நிறைய எங்கள் தலைவர் எஸ்பி அண்ணன் அண்ணன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க கன்னியாகுமரி தேசிய பேர் இங்கே பாருங்க, இந்த கடிகாரம் கூட அவங்க இயக்கத்துலேருந்து அந்த உங்க, அதனால அவர் சொல்லுவார், மாப்பிள்ளை விஜயகுமார் சொல்லுவார், எல்லாம் கட்டுக்கோப்பான சங்கம், அங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நான் நல்லா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து புதுக்கோட்டையில் மாவட்ட கிளை ஆரம்பிச்சுட்டு காரைக்குடி, சிவகங்கை, ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் போட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்தபோது நான் என்ன சொன்னேன்னா, அண்ணா சுருமின் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அண்ணனுக்கு ஞாபகம் இருக்கும். நான் இங்கே வந்து உங்களுக்கு எழுச்சி உரையாட்ட வரல, உங்களுக்கிட்டேருந்து எழுச்சி எப்படி மற்றவங்களுக்கு எழுச்சி எப்படி ஊட்டணும்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் எழுச்சி உரை ஊட்டுறதுக்காண்டி வந்தேன்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா அண்ணா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சும்மா தலையாட்டுறீங்களா? அந்த மாதிரி சொன்னேன். அதுக்கு பிறகு புதுக்கோட்டை கிளைக்கு பிறகு ஒவ்வொரு மா மாவட்டமாக நாங்கள் போய் எல்லா மாவட்டத்திலையும் கிளையை அமைச்சிட்டோம். ரொம்ப ராசியான கிளைங்க அது. எல்லா மாவட்டத்திலையும் கிளையை ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் வந்து இந்த மாவட்ட கிளை தலை தலைவர்கள் லிஸ்ட் போடுறீங்கல்ல, மூணே ஆள் பக்கம் வருது. நாற்பத்தெட்டு மாவட்ட தலைவர்களுடைய நிர்வாகிகளுடைய பேரை இங்கே போட்டிருக்கீங்க. நம்ம ஒரு வருஷத்துல எவ்வளோ வளர்ந்துருக்கான் அண்ணே, எவ்வளோ வளர்ந்துருக்கான், பெரிய உச்சிக்கு போயிட்டோம். அந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஐம்பது ஐம்பது விழான்னு போட்டிருக்கீங்க. இது ஐம்பது விழா இல்லை, ஐம்பதாம் ஆண்டு பொன் விழான்னு அது ஐம்ப ஐம்பது விழாக்களுக்கு சமம். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் வெள்ளி விழா கண்ட சங்கம்ங்கிறான், இது வந்து பொன் விழா கண்ட சங்கம். ஏங்க இந்த சங்கத்தை அன்ப ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் மச்சான் மாமா அவர் சொன்ன போது கூட அனைத்து மச்சாயங்கள் மாமல்ல சகோதரர்களேன்னு தான் பேசினார். அந்த அளவுக்கு ஒரு உறவின் முறையோடு ஒரு பயணிக்கின்ற சங்கமாக இந்த சங்கம் இருக்கின்றது. அதனால நீங்க இந்த பொன்விழா ஆண்டுன்னு போட்டாலே அது ஐம்பது விழாக்களுக்கு சமம். அதோட சேர்ந்து நீங்க ஒரு நாலு விழாவை சேர்த்திருக்கிறீங்க. அந்த சேர்த்திருக்கிறது இப்போ வந்து இந்த புத்தக வெளியீடு ஒன்று பண்ணிருக்கீங்க. அது இதுல போடல அறுபெரும் விழா, அவ்வளவு சிறப்பான விழாவை இங்க நீங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணன் வந்து போடி ராஜேந்திரன் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இதில் வந்து அந்த புதுக்கோட்டை போராட்டத்துக்கு வந்த போதெல்லாம் எங்கள் கூடவே நின்று ரொம்ப எங்களுக்கு யோசனை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ இப்போ பார்த்தா அவர் எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு பிடிக்கல அவர் எனக்கு. ஏன்னா நான் சொல்லி உங்கள்கிட்ட கைதட்டு வாங்கணுங்கிற கருத்தை அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. புதுக்கோட்டையில் முதல் எழுச்சி மாநாடு ஆயத்த மாநாடு, இது ரெண்டாவது ஆயத்த மாநாடுன்னு சொல்லி கைதட்டலாம் வாங்கலான்ட்டு போனேன், அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் ஊர் மாவட்டம் இது, நான் சொல்றேன் பொதுச் செயலாளர் சொல்றேன், இது ரெண்டாவது ஆயத்த மாநாடு. கைதட்டலாமே. அது மாதிரி இப்போ வந்து நான் இந்த புத்த இந்த அழைப்பு தடை எங்கள் வீட்டில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் பேத்தி வந்து கேட்டுச்சு, தாத்தா இந்த புத்தகத்தை ப படிச்சுட்டு எனக்கு கொடுங்கன்னுச்சு. ஏம்மா இது புத்தகம் இல்லைடா, இது அழைப்புதல் அப்படின்னு. இல்லை தாத்தா, இவ்வளோ அழைப்புதல்னா ரெண்டு பக்கம் தானே இருக்குது, பத்து இருபது பக்கமே இருக்குன்னு சொல்லிச்சு. அந்த அளவுக்கு நேர்த்தியாக ஒரு புத்தகத்தை போன்று நீங்கள் இங்கே அச்சடித்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இங்கு வந்து ஏற்கனவே இந்த கட்டடம் கட்டியதற்கு உதவியவர்கள், இந்த ஐம்பது ஆண்டு பொன் விழாவை நடத்தும் அளவிற்கு இந்த சங்கத்தை கொண்டு சேர்த்தவர்களுக்கு இங்கே விழா எடுத்திருக்கின்றீர்கள். அவர்களை பாராட்டியிருந்திருக்கார்கள். அவர்களை மத்திய வெள்ளான் செட்டியார் தலைவருடைய தலைவர் ஐயா எஸ்பிஎன் சார்பாகவும், மத்திய வெள்ளான் இங்கே வந்திருக்கின்ற மத்திய வெள்ளான் செட்டியாருடைய மாவட்ட மாநில நிர்வாகிகள் சார்பாகவும் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். அப்புறம் இந்த எழுச்சி மாநாடு முடிஞ்சு ஆயத்த மாநாடு முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு மாதத்துக்குள்ள நம்ம வந்து முதல்ல வந்து திண்டுக்கல் தீர்மானம் ஒன்று பொண்ணை போட்டோம்னா இந்த முகவரி பூங்கா ஒன்று தயார் பண்ணுறதுன்னு போட்டோம். அந்த ஒரு முகவரி பூங்காவில் ஒரு பத்து மாவட்டத்தை தவிர எந்த மாவட்டம் அனுப்பலை. எல்லா மாவட்ட தலைவர்களும் இங்கே வந்திருக்கிறீங்க, கவனிச்சுக்குங்க. எல்லா மாவட்டமும் வந்திருக்கீங்க. இதில் வந்து இன்னைக்கு என்ன கேட்குறாருன்னு சொன்னால், நான் என்ன ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தேன்னா, நீங்கள் இது வரைக்கும் போனது போயிட்டு போது ஒரு நாற்பத்தஞ்சு பேர் ஐம்பது பேர் தான் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறீங்க.
அவங்க வந்து உடனே நீங்கள் வந்து அவருக்கு அனுப்பிடுங்க, மா மாரியப்பன் சாருக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்படி அனுப்பலைன்னா நீங்கள் வந்து இது தேனி தேனி வந்து பொன்விழா ஆண்டுக்குள்ள கொண்டு வந்துருங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எத்தனை பேர் கொண்டு வந்திருப்பீங்கன்னு தெரியல. அவர் என்ன சொன்னார்னா, மாரியப்பண்ணா நான் வரும்போது எஸ்பிஎன் ஐயா வர்றாங்க, நீங்களும் இருங்க, நம்ம ஒரு மண்டல வாரியாக பிரித்து அவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்து இது வாங்கணும். ஏங்க ஒரு முகவரி பூங்கா வாங்குவதற்கு மண்டல வாரியாக நீங்கள் வந்து கேட்குறீங்களே, இது வந்து மாநாட்டுக்கு போட வேண்டிய விஷயமேன்னு சொல்லி சொன்னேன். ஆகவே அந்த அந்த மண் அந்த முகவரி பூங்காக்கான லிஸ்ட்டை உடனே கொடுங்க. அடுத்து இந்த பொன்விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த கிளையினுடைய தலைவர் அண்ணன் பஞ்சு நாகராஜன் அவர்களையும், செயலாளர் செயலாளர் மணி மணி அவர்களையும், பொருளாளர் பன்னீர்செல்வம் அவர்களையும், மற்ற நிர்வாகிகளையும் வாழ்த்தி வணங்கி வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய மத்திய வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு.